வணக்கம் மேம், உங்கள் பேர், நீங்கள் எந்த ஊர்லேருந்து வரீங்க?
வணக்கம், என்னோட பெயர் திலகவதி. நான் சென்னையிலேருந்து வர்றேன். நான் செட்டிநாடு வித்யாசிரம் அப்படிங்கிற ஒரு பள்ளியில் கிட்டத்தட்ட 33 ஆண்டுகளாக தமிழ்துறை தலைவராக இருந்துகிட்ருக்கேன். இந்த அவார்டு வந்து எனக்கு 15வது அவார்டு.
15வது வார்டு.
இதற்கு முன்னாடி வந்து ஆல் இண்டியா லெவலில் பெஸ்ட்டு மொழி ஆசிரியர் அப்படிங்கிற ஒரு பட்டத்தை வாங்கினேன், விருது வாங்கினேன். அதுக்கப்புறம் இப்போது இந்த தங்கதமிழ் விருது.
இந்த விருதோட செலெக்ஷன் ப்ராசஸ் மற்றும் இந்த விருது வாங்குறதை பற்றி நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
செலெக்ஷன் ப்ராசஸ் வந்து இது வரைக்கும் இந்த மாதிரி நான் 1 இயர் ஆக்கி நான் பார்த்ததில்ல. ஏன்னா மற்ற விருதுகள் எல்லாம் அப்ளை பண்ண உடனேயே ஒரு மாதத்தில் வந்து நமக்கு வந்துடும். இது 1 இயர் ஆனதுனால இது வந்து எல்லா விருதையும் விட மிகச்சிறந்த விருதாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது.
கண்டிப்பாக கண்டிப்பாக மேம். ஸோ உங்களோட தமிழ் துறை, உங்களோட ஆசிரியர் துறையெல்லாம் நீங்கள் மேலும் மேலும் சிறப்பித்து இன்னும் நிறைய அவார்ட் வாங்குறதுக்கு நான் கேட்டுக்கிறேன்.
இன்னும் சொல்ல போகணுன்னா தமிழ் படிக்கணுங்கிற ஆசையே எனக்கு இல்லை. சின்ன வயதில் தமிழ் படித்தா வேலை கிடைக்காதுங்கிற மாதிரி ஒரு எண்ணம் இருந்தது. என் தந்தையார் தான் என்னை கட்டாயப்படுத்தி தமிழ் படித்தா உலகம் முழுவதும் உங்களுடைய புகழ் பரவும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எங்களுக்கு கொடுத்தாரு. ஸோ அந்த நம்பிக்கை வீணாகலை. இந்த அவார்டை வந்து என்னோடய அப்பாவுக்கு நான் சமர்ப்பிக்கிறேன். நன்றி.
கண்டிப்பாக ma'am, thank you.